வணக்கம். வாழைத்தோப்புக்கள் வந்து முளைத்த காட்டு மரம் நான். வாழைத்தோப்புக்கள் வந்து முளைத்த காட்டு மரம் நான். எல்லா மரங்களுக்கும் ஏதாவது ஒரு கனி கொடுக்க எதுக்கும் உதவாத முள்ளு மரம் நான். என் தாயும் நல்லவள், தகப்பனும் நல்லவன். தறிகெட்டு போனதெனவோ நான் தான். படிப்பு வரவில்லை, படித்தாலும் ஏறவில்லை. இங்கிலீஷ் டீச்சர் இங்கிலீஷ் டீச்சரின் இடுப்பை பார்க்க இரண்டு மைல் நடந்து பள்ளிக்கு போனேன். பிஞ்சிலே பழுத்ததே எல்லாம் தலையெழுத்தென்று எட்டி மிதித்தான் என் அப்பன். பத்து வயதில் திருட்டு, பனிரெண்டில் பீடி, பதிமூன்றில் சாராயம், பதினாலில் பலான படம், பதினைந்தில் ஒண்டி வீட்டுக்காரி, பதினெட்டில் அடிதடி, இருபதுக்குள் எத்தனையோ பெண்களிடம் விளையாட்டு, இரண்டு மூன்று முறை கருகலைப்பு, எட்டாவது ஃபெயிலுக்கு ஹெஸ்ட்மா ஹெட்மாஸ்டர் வேலையா கிடைக்கும்? இல்லை. மண்லாரி ஓட்டினால் லோடுக்கு நூறு தருவார்கள். வாங்கும் பணத்தை குடியும் கூத்தியாரும் என எவன் சொல்லியும் திருந்தாமல் எச்சி பிழைப்பு பிழைக்க கைமீறி போனதென்று கால்கட்டு ஏற்பாடு செய்தார்கள். வேசிக்கு காசு வேணும், வேசிக்கு காசு வேணும், வருபவள் ஓசித்தானே. மூக்கு முட்டை தின்னவும் முந்தானை விரிக்கவும் மூன்று பவுனுடன் விவரம் தெரியாத ஓரத்தி விளக்கேத்த வீடு வந்தாள். வயிற்றில் பசித்தாலும் வயிற்றுக்கு கீழ் பசித்தாலும் வக்கணையாய் பரிமாறினாள். தின்று கொழுத்தேனே தவிர மருந்துக்கும் திருந்தவில்லை, அவள் மயக்கத்துக்கும் திருந்தவில்லை. மூன்று பவுன் போட முட்டா பயலா நான், இன்னும் ஐந்து வேண்டும் என்று இடுப்பில் மிதித்து அனுப்பி வைத்தேன். கறவை மாட்டை சந்தைக்கு அனுப்பி நான் கட்டுனவளை வீட்டுக்கு அனுப்பினான். சொந்தம் விட்டு போகாமல் இருக்க மாமனாரான மாமன் பார்த்து வாரமானதால் பசிக்கிறதென்று கைப்பிடிக்க பார்த்து வாரமானதால் பசிக்கிறதென்று நான் கைப்பிடிக்க தள்ளி போ என்று தள்ளிவிட்டாள். சிரிக்குமவ. இருக்கும் சனி போதாதென்று இன்னொரு சனியா? மசக்கை என்று சொல்லி ம மணிக்கொரு முறை வாந்தி. வயிற்றுக்கு வயிற்றை காரணம் காட்டி வயிற்றுக்கு ருசியாய் சமைப்பதில்லை. சாராயத்தின் வீரியத்தால் சண்டையிட்டு வெளியே அனுப்ப தெருவில் பார்த்தவரெல்லாம் சாபமிட்டு போனார்கள். கடைசி மூன்று மாதம் அப்பன் வீட்டுக்கு அவள் போக கருவேப்பிலைக்காரி ஒருத்தி வாசனையாய் வந்து போனாள்.
தர்ம ஆசுபத்திரியில் சேர்த்துள்ளதாக தகவல் சொல்லி அனுப்ப இரண்டு நாள் கழித்து கடமைக்கு எட்டி பார்த்தேன். கருகருவென என் நிறத்தில் பொட்ட புள்ள. எவன் கேட்டான் அந்த மூதேவிய? கள்ளிப்பால் கொடுப்பையோ இல்லை கழுத்தை திருகுவையோ, ஒத்தையா வருவதனால் ஒரு வாரத்தில் வீடு வந்து சேரு என்று சொல்லி திரும்பினேன். ஆறு மாதமாகியும் அவள் வரவில்லை. அரசாங்க மானியம் ஐந்தாயிரம் கிடைக்கும் என்று கையெழுத்துக்காக அவளை பார்க்க போனேன். கூலி வேலைக்கு போனவளை கூட்டி வருவேன் என்று பக்கத்து வீட்டு பாப்பா ஓடிச் செல்ல, ஆடி நின்ற ஊஞ்சலில் ஆடி நின்ற ஊஞ்சல் தொட்டில் ஊஞ்சலில் இருந்து அழுகுரல் ஒன்று கேட்டது. சகிக்க முடியாமல் எழுந்து தூக்கினேன். அதே அந்த பெண் குழந்தை. அடையாளம் தெரியவில்லை, ஆனால் அதே கருப்பு. கள்ளிப்பாலில் தப்பித்து வந்த அது என் கையில் சிக்கிக் கொண்டது. வந்த கோபத்திற்கு வீசி எறியவே தோன்றியது வீசி எறியவே தோன்றியது. தூக்கிய நொடி முதல் சிரித்து கொண்டே இருந்தது. என்னைப் போலவே கண்களில் மச்சம், என்னைப் போலவே சப்ப மூக்கு, என்னை போலவே ஆணாக பிறந்திருந்தால் இந்நேரம் இங்கிருக்க வேண்டியதில்லை. பல்லில்லா வாயில் பெருவிலையை பெரும் விரலை திணித்தாள். பல்லில்லா வாயில் என் பெருவிரலை திணித்தாள். கண்களை மட்டும் ஏனோ சிமிட்டாமல் என்னை பார்க்கிறாள். ஒரு கணம் விரல் எடுத்தால் உதைத்து கொண்டு அழுகிறாள். ஒரு கணம் என் விரலை எடுத்தால் அவள் உதைத்து கொண்டு அழுகிறாள். எட்டி விரல் பிடித்து தொண்டை வரை வைக்கிறாள். தூரத்தில் அவள் வருவதைக் கண்டு தூரமாய் அதை வைத்து விட்டேன். கையெழுத்து வாங்கிக் கொண்டு கடைசி பஸ்ஸுக்கு திரும்பி வருகிறேன். முன் சீட்டில் எனக்கு முன் சீட்டில் இருந்த குழந்தை என் மூக்கை பிடிக்க நெருங்கியும் விலகியும் நெடுநேரம் விளையாடிக்கொண்டே இருந்தேன். அதுடன் விளையாடிக்கொண்டே இருந்தேன். ஏனோ அன்றிரவு தூக்கம் நெருங்கவில்லை. கனவு கூட எனக்கு கனவு கூட கருப்பாய்தான் இருந்தது. வெளிச்சம் வரும் வரை காத்திருந்தேன். வெளிச்சம் வரும் வரை காத்திருந்தேன். போட்ட கையெழுத்து பொருந்தவில்லை என்ற பொய்த்தனமதோடு பொய்த்தனத்தோடு இன்னொரு கையெழுத்துக்காக மீண்டும் சென்றேன். மீண்டும் சென்றேன். அதே கருப்பு, அதே சிரிப்பு, கண்ணில் மச்சம், சப்பை மூக்கு, பல்லில்லா வாயில் என் பெருவிரல் தீனி. ஒன்று மட்டும் புதியதாய் எனக்கும் கூட சிரிக்க வருகிறது.
எனக்கும் கூட சிரிக்க வருகிறதே. கடைசி பஸ். ஆனால் பேருந்தில் அந்த குழந்தையும் இல்லை. வீடு நோக்கி நடந்தேன். பாதி வழியில் கருவேப்பிலைக்காரி பாதி வழியில் கருவேப்பிலைக்காரி கைப்பிடித்தாள். உதறிவிட்டு நடந்தேன். தூக்கம் இல்லை நெடுநேரம். எனக்கு தூக்கமில்லை நெடுநேரம். பெருவிரல் ஈரம் பட்டதால் பெருவிரல் மென்மையாக இருந்தது. முகர்ந்து பார்த்தேன். விடிந்ததும் விடியாததுமாய் காய்ச்சல் என்று சொல்லி ஊருக்கு வர வைத்தேன். பல் கூட விளக்காமல் பஸ் ஸ்டாண்டுக்கு சென்று விட்டேன். பஸ்ஸு வந்ததும் லக்கேஜை காரணம் காட்டி குழந்தையை கொடு என்றேன். பல்லில்ல வாயில் என் பெருவிரல். இந்த முறை பெருவிரலை தாண்டி ஈரம் எங்கோ சென்று எங்கெங்கோ சென்று கொண்டிருந்தது அவளின் ஈரம். தினமும் என் மீது படுத்திக்கொண்டு பொக்க வாயால் கடித்தாள். அழுக்கிலிருந்து அவளை காப்பாற்ற, என் அழுக்கிலிருந்து அவளை காப்பாற்ற நாளுக்கு நாலைந்து முறை குளிப்பேன். பான்பராக்கு வாசனைக்கு மூக்கை சொறிவாள். அதை விட்டுவிட்டேன். சிகரெட்டு ஒரு முறை சுட்டுவிட்டது, அதையும் விட்டுவிட்டேன். சாராய வாசனை, அதுக்கு அவள் வாந்தி எடுத்தாள், அதையும் விட்டுவிட்டேன். ஒரு வயதானது ஒரு வயதானது அவளுக்கு. உறவெல்லாம் கூடி நின்று அத்தை சொல்லு, மாமா சொல்லு, பாட்டி சொல்லு, அம்மா சொல்லு என்று சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்தார்கள். எனக்கும் ஆசையாகத்தான் இருந்தது அப்பா சொல்லு என்று சொல்ல. முடியவில்லையே, ஏதோ என்னை தடுக்கிறது. ஆனால் அவளை எதுவும் தடுக்கவில்லை. அவள் சொன்ன முதல் வார்த்தை அப்பா என்றுதான். அவளுக்காக எல்லாவற்றையும் விட்டு எனக்கு, அவளுக்காக எல்லாத்தையும் விட்ட எனக்கு அப்பா என்ற அந்த வார்த்தைக்காக உயிரை கூட விடலாம் என்று தோன்றியது. அவள் வாயில் இருந்து வந்த அந்த வார்த்தைக்காக மீண்டும் நான் பிறந்தேன். இந்த சாக்கடையை அன்பாலேயே கழுவினாள் என் மகள். இந்த சாக்கடையை அன்பாலேயே கழுவினாள் என் மகள். அம்மா சொல்லி திருந்தவில்லை, அப்பன் சொல்லி திருந்தவில்லை, ஆசான் சொல்லி திருந்தவில்லை, என் நண்பர்கள் சொல்லியும் திருந்தவில்லை, நாடு சொல்லியும் திருந்தவில்லை. முழுசாய் மூன்று வார்த்தை பேச வராத இந்த முகத்தை பார்த்து திருத்தி விட்டேன். நான் திருந்தி விட்டேன். வளர்ந்தாள், நானும் மனிதனாக வளர்ந்தேன். படித்தாள், என்னையும் படிப்பித்தாள். திருமணம் செய்து வைத்தேன். இரண்டு குழந்தைகளுக்கு தாயானாள். இரண்டு குழந்தைகளுமே பெரியவர்களாகி வளர்ந்து விட்டார்கள். நானும் கூட தாத்தாவாகி விட்டேன். என்னை மனிதனாக்க எனக்கே மகளாய் பிற பிறந்த என்னை மனிதனாக்க எனக்கே மகளாய் பிறந்த அந்த தாய்க்காக காத்திருக்கிறது இந்த கடைசி மூச்சு.
ஊரே ஒன்று கூடி உயிர் தண்ணி விட்டு கொண்டிருந்தார்கள். எனக்கு எனக்கு தெரியாதா என்ன? யாருக்காக பார்வைக்கு அப்புறம், யாருடைய பார்வைக்கு அப்புறம் பறக்கும் இந்த உயிர் என்று வானத்தை பார்த்து காத்திருக்கிறேன். வாசலில் ஏதோ ஒரு சலசலப்பு. நிச்சயம் என் மகளாத்தான் இருக்கும். என் பெருவிரலை யாரோ தொடுகிறார்கள். ஏதோ அது அவள்தான் என்று மெல்ல சாய்ந்து என் முகத்தை பார்க்கிறாள். என்னைப் போலவே கண்களில் மச்சம், சப்பை மூக்கு, கருப்பு நிறம், நரைத்த தலைமுடி, தளர்ந்த கண்கள். என் கைகளை முகத்தில் புதைத்து கொண்டு அப்பா அப்பா என்று குமுறி குமுறி அழுகிறாள். அவள் எச்சில் என் பெருவிரலை விட உடல் முழுவதும் ஈரம் பரவ ஒவ்வொரு புலனும் துடித்தே அடங்கியது. உடல் முழுவதும் ஈரம் பரவ ஒவ்வொரு புலனும் துடித்தே அடங்கியது. வணக்கம். தாயிடம் தப்பி வந்த மண்ணும் கல்லும் கூட மகளின் கைப்பட்டால் மகளின் கைப்பட்டால் காந்த சிலையாகுமே. நன்றி.